ஹாய், ஹலோ, வணக்கம், குட் மார்னிங்க. நீங்கள் எல்லாருமே ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஒரு வீடியோவோட ரெசிபி தான் நம்ம போட போகிறோம். அதாவது எங்கள் வீட்டிலலாம் உடம்பு சரியில்லை அப்படின்னா நாங்கள் வந்து முருங்கலை கஞ்சி வைப்போம் அப்படின்னு வீடியோ போட்டிருப்பேன். ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து எல்லாருமே ரெசிபி கேட்டிருந்தீங்க. அதுக்கு வேறு ஒன்றுமே வேண்டாங்க, நம்ம நார்மலாக கஞ்சி எப்படி வைப்போமோ அதே மாதிரி தான். ஆனால் எக்ஸ்ட்ராவாக நிறைய என்ன செய்யணும், வெள்ளைக்கூடு எடுத்துக்கணும் பார்த்துக்கோங்க. பூண்டு
பூண்டு, முருங்கையில, வெந்தயம்
பூண்டு அப்புறம் வந்து இங்கே பாருங்கள் முருங்கை இலை,
வெந்தயம் போடணும்,
ம் அடுத்தது
சிறுபயிறு போடணும், அரிசி போடணும்.
அடுப்பில் என்ன வச்சுருக்கா?
அடுப்பில் சிறுபயிறு, வெந்தயம், அரிசி அவ்வளோ வெந்துட்டு கிடக்கு.
ம் ம்
இனி மு இதை வெள்ளைக்கூடு உடச்சி போடணும். அப்புறம் முருங்கை கீரை போடணும். கஞ்சி.
வேறு ஒன்றுமே இல்லைங்க, சிம்பிளாக நான் உங்களுக்கு காமிச்சு தரேன் பாருங்கள். இது அப்படியே எங்கள் வீட்டையும் எப்படி சுற்றி பார்த்துருங்க. எங்கள் அப்பாங்கிற சாப்பிட்டுட்டு இருக்காங்க அடுக்கலை. பார்த்தீங்களா, இங்கே கொதிச்சிட்டு இருக்கா. இதுக்கு உள்ளே என்னெல்லாம் போட்டிருக்கோன்னா சிறுபயிறு, அப்புறம் வந்து அரிசி, அதுக்கப்புறம் வந்து வெந்தயம், இந்த மூணும் போட்டு நல்லா என்ன செஞ்சுட்ருக்கோம், கொதிக்க வச்சுட்டே இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இந்த கொதிக்க வச்சுட்டு இருக்கக்கூடிய நேரத்தில், அதாவது இது கொதித்து வெந்துக்கிட்டு வரக்கூடிய நேரத்தில் நம்ம அங்கே என்ன செய்யணும், முருங்கையிலையே உருவிக்கணும், வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் ஆஞ்சு வச்சுக்கணும். ஆஞ்சின்னு சொல்கிறேன் பாருங்க. என்ன மணி நேரம் அங்கே போமா பார்த்தீங்களா? ம்
காய்ச்சல் இருந்தாலும் குடிக்கலாம், உடம்பு வலி இருந்தாலும் குடிக்கலாம். ஒரு கவலை இல்லை, நல்லது, ஆரோக்கியமாக இருக்கும். இப்படி வச்சு குடிங்க.
வெள்ளைப்பூடு நிறைய போடணும் பார்த்தியா?
ஆமாம்.
ம் அவ்வளோ இவ்வளோவா பூண்டு? ஒரு பாட்டு படியுமா?
ம் ம் பாட்டு நீங்கள் பாடணும், நான் கேட்டுக்கிட்டு இருக்கணும், அவ்வளோதான்.
ம்
நமக்கு பாடுகெல்லாம் தெரியாது. அந்த வயசெல்லாம் தாண்டி நம்ம வந்துட்டோம்.
வேற
வேறு ஒன்றும் இல்லை, கஞ்சி வைக்க எல்லோரும் வரங்க குடிப்போம். கஞ்சிக்கு கூட்டுக்கு துவையல் அரைக்கணும்.
இந்த கஞ்சி வந்து நீங்கள் காலையிலேயே வச்சு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மத்தியானம், ராத்திரி, ஏன் அடுத்த நாள் வரைக்குமே இந்த கஞ்சி வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஏன்னா இந்த முருங்கைக்கீரையில் வந்து நிறைய அயன் சத்து இருக்கும், அது அப்படியே நம்மளுக்கு கிடைக்கும். நீங்கள் முருங்கை கஞ்சி வச்சுட்டு இந்த இலையை தூக்கி தூரப்பட்டுறக்கூடாது, அப்படியே அதையும் சேர்த்து சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியை நல்லா குடிச்சிடணும். ஏன்னா இந்த முருங்கை இலையில இருக்கக்கூடிய சத்து எல்லாம் அந்த தண்ணியில் தான் இறங்கியிருக்கும். அடுத்து என்னம்மா?
ம் ஆமாம்.
என் முருங்கை இலை உருவு கொஞ்சம்.
முருங்கையில உருவனா இதை அடுப்பில் போடணும், வேகணும்ல.
ம்
இதை போட்டுக்கிட்டு தான் முருங்கைக்கீரை உருவணும்.
Okay okay.
இன்னும் இவ்வளோ இருக்கா?
அவ்வளோதான்.
பெரிய பெரிய பூண்டு. இது வந்து உங்கள் வீட்டில் உடம்பு சரியில்லை, யாருக்காவது உடம்புக்கு சரியில்லை அப்படின்னு மட்டும் இல்லை, வாரத்துக்கு ஒருக்கா கூட என்ன செய்யலாம், நீங்கள் இதை வீட்டில் வைக்கலாம்.
எந்த நோய்க்கும் குடிக்கலாம், அதனை பற்றி கவலையே கிடையாது. சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, அதனால் இது குடிக்கக்கூடாதுன்னு எல்லா நோய்க்கும் குடிக்கலாம். இது இது ஒரு நாட்டு மருந்து மாதிரி உள்ளதுதான்.
ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க.
இதை கொண்டு போட்டுட்டோம்.
நீ போடு. ம்,
ஆ
அது ரெண்டாவது எடுத்துடலாம்.
வேணுமா உங்களுக்கு?
ம், அப்படியே அவங்க வீட்டுக்காரருக்கு வந்து சாப்பாடு கொடுக்க போகிறாங்க. என்ன செய்யணும், அது கொதிச்சு வந்துட்டு இருக்கும்போதே அந்த பூண்டை என்ன செஞ்சிடணும், உள்ளே போட்டுடணும். பாருங்கள், அப்படியே அப்பப்போ கிண்டி விட்டுக்கிடணும். எங்கள் அப்பா இட்லி கேட்டாவளா, அந்த மாதிரி எங்கள் அம்மா இட்லி எடுத்துகிட்டு போகிறாங்க. ம், ஒரு இட்லி தான் கொடுத்தா?
ஆமாம், இன்னும் நாலு கொடுத்துருக்கேன்.
ம், முன்னாடி நாலு இட்லி. எப்பா ஒரு ஹாய் சொல்லுங்கப்பா. சொல்லுங்க சும்மா. ம், எம்மா வாமா முருங்கலை உருவேன். அடுத்தது அங்கே அது கொதிச்சு வெந்துக்கிட்டே இருக்கும். முருங்கலை உருவ போறாவ. எம்மா
வரேன் வரேன் வரேன். டீ கொடுத்தா சாம்பார் வேண்டாமா?
நம்ம இவ்வளோ முருங்கலையும் உருவதுக்குள்ளாடி ஒரு வழி ஆயிருவோம் பார்த்துக்கிடுங்க. இவ்வளவும் உருவதுக்குள்ளாடி அங்கே என்ன செஞ்சிடும், கஞ்சி எல்லாம் வெந்துடும். இப்படி முருங்கலையே அழகா உருவி போட்டுக்கணும். சரியா? அப்புறம் முருங்கலை எல்லாம் உருவி முடிச்சாச்சு பார்த்துடுங்க. உருவி உள்ளே போட்டாச்சு பார்த்தீங்களா?
பார்த்தீங்களா?
ம் போடும்போது சொல்லுன்னு சொல்லியிருக்கேன், சொல்லலை பார்த்தீங்களா? இப்போ அது கூடவே நம்மளுக்கு வந்து அரிசி, சிறுபயிறு, வெள்ளைக்கூடு எல்லாம் சேர்ந்து வந்துக்கிட்டு இருக்கா. இதில் ஒரு சயின்ஸு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கார்போஹைட்ரேட்டு.
இதுதான் கஞ்சி.
அதில் சிறுபயிறு இருக்குது பார்த்தீங்களா, அது புரோட்டீனு. அதுக்கப்புறம் அதில் வெள்ளைக்கூடு, வெந்தயம், முருங்கலை, இதில் எல்லாமே வந்து விட்டமின்ஸு, மினரல்ஸு எல்லாமே இருக்குது. ஸோ இதுதான் ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு, உடம்பு சரியில்லாத நேரத்துக்கு.
எத்தனை
ஓகேவா? இன்னும் அது இன்னும் கொஞ்சம் கொதிச்சு வியாபனம் பார்த்துக்கிடுங்க. வெந்ததுக்கு அப்புறம் தான் என்ன அப்படியே நீங்கள் அடுப்பில் போட்டுருங்க.
இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும்.
என்ன போட்டுட்டு நீங்கள் வேறு வேலை இருந்தால் பாருங்கள். நான் இனிமேல் வியாவட்டு முறைக்காத, இப்போ தான் சண்டை போட்டு பார்த்துடுங்க. கஞ்சி நல்லா கொதிச்சு என்ன செஞ்சாச்சு, வெந்தாச்சு பார்த்துடுங்க. தெரியுமா உங்களுக்கு? ம். இதில் வந்து நீங்கள் தேங்காய் துருவி போட்டு குடிச்சிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு குடிச்சிக்கலாம். ஊத்துமா பாருங்க, அழகா அதில் அந்த பூண்டெல்லாம் இவ்வளோ அழகாக வெந்திருக்கும். நல்ல சத்து பார்த்துடுங்க. வாரத்துக்கு ஒருக்கா இல்லைன்னா ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா வீட்டில் எல்லாரும் இந்த மாதிரி வச்சு குடிங்கன்னா என்ன நிறைய தண்ணி தான் வேணும். ம். ஓகே, ஸோ நீங்களே இந்த மாதிரி வச்சு பாருங்க. என்ன சொல்லுமா?
நீங்களும் இதே மாதிரி வச்சு குடிங்க மக்கள், உடம்புக்கு நல்லது.
Thank you சொல்லுமா.
சரியா? சரி.